ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
யார் ஒருவர் தினமும் நாராயணனின் 24 நாமங்களை ஜபிக்கின்றார்களோ அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் மன நிம்மதியுடன் கூடிய ராஜயோகம் கைகூடுவதோடு பிறவி முடிந்த பின்னும் மேலுலக இன்பங்களை அனுபவித்து இறுதியில் நாராயணனின் திருவடிகளை அடையலாம். இந்த எளிமையான திருநாமங்களை காலையில் நீராடியவுடன் மாலையில் விளக்கேற்றியவுடனும் சொல்லலாம். தினமும் ஜபிக்கும் போது துளசியும் சுத்தமான நீரும் நைவேத்தியமாக வைத்து வழிபட்டால் போதும். ஓம் கேசவாய நமக, ஓம் சங்கர்ஷனாய நமக, ஓம் நாராயணாய நமக, ஓம் வாசுதேவாய நமக, ஓம் மாதவாய நமக, ஓம் பரத்யும்னாய நமக, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் அனிருத்தாய நமக, ஓம் விஷ்ணுவே நமக, ஓம் புருஷோத்தமாய நமக, ஓம் மதுசூதனாய நமக, ஓம் அதோஷஜாய நமக, ஓம் திருவிக்ரமாய நமக, ஓம் லக்ஷ்மி நரசிம்மாய நமக, ஓம் வாமனாய நமக, ஓம் அச்சுதாய நமக, ஓம் ஸ்ரீதராய நமக, ஓம் ஜனார்தனாய நமக, ஓம் ஹரிகேசவாய நமக, ஓம் உபேந்திராய நமக, ஓம் பத்மநாபாய நமக, ஓம் ஹரயே நமக, ஓம் தாமோதராய நமக, ஓம் கிருஷ்ணாய நமக.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.